சற்று முன் வெளியான தகவலின்படி பெயர் பாலினத்தை மாற்ற தேவையான பதினெட்டு ஆவணங்களின் பட்டியலை வெளியிட்ட epfo என்னென்ன தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். epfo கணக்கில் பெயர் மற்றும் பாலினத்தை மாற்றுவதற்கு தேவையான பதினெட்டு ஆவணங்களின் பட்டியலை இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது epfo தனது மெம்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி இனி epfo பதிவேடுகளில் பெயர் மற்றும் பாலினத்தை மாற்றுவதற்கு தேசிய இணையதளம் மூலம் வழங்கப்படும் திருநங்கைகளுக்கான அடையாள அட்டை, அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் செயல்முறையை எளிமையாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி W W W dot transgender dot D O S J E dot G O V dot in என்ற தேசிய இணையதளம் மூலம் பெறப்பட்ட திருநங்கைகளுக்கான அடையாள சான்றிதழ் அல்லது அட்டையை பெயர் மற்றும் பாலின மாற்றத்திற்கான செல்லுபடியாகும் ஆவணமாக கருதப்படும் என்று epfo தனது சுற்றறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் epfo பதிவேடுகளில் பெயர் மற்றும் பாலின மாற்றத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணங்களின் பட்டியலில் இந்த அடையாள அட்டையும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் epfo பதிவேடுகளில் பெயர் மற்றும் பாலினத்தை மாற்ற தேவைப்படும் பதினெட்டு ஆவணங்களின் பட்டியலில் பாஸ்போர்ட், இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், மத்திய அல்லது மாநில அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள் அதாவது பிஎஸ்யு அல்லது வங்கிகளால் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பணி அடையாள அட்டை, பள்ளி கல்வி வாரியம் அல்லது பல்கலைக்கழகம் வழங்கிய பள்ளி மாற்று சான்றிதழ் அதாவது டிசி அல்லது பள்ளி விடுப்பு சான்றிதழ் அதாவது எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் பட்டியல் அதாவது பெயர் இடம்பெற்றிருக்க வேண்டும், வங்கி அதிகாரி கையொப்பமிட்டு முத்திரையிடப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய வங்கி கணக்கு புத்தகம் அதாவது பேங்க் பாஸ்புக், பேன் கார்டு அல்லது இ பேன், ரேஷன் கார்டு அல்லது பிடிஎஸ் புகைப்பட அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது இ ஓட்டர் ஐடி, ஓய்வூதியர் புகைப்பட அட்டை அதாவது பென்ஷனர் போட்டோ கார்டு, மத்திய அல்லது மாநில அரசுகள் அல்லது பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு அட்டை அதாவது சிஜிஹெச்எஸ் அல்லது இசிஹெச்எஸ் அல்லது மெடிக்ளைம் அல்லது ராஷ்டிரிய ஸ்வத்திய பீமா யோஜனா அதாவது ஆர்எஸ்பிஒய் அட்டை, புகைப்படத்துடன் கூடிய சாதி சான்றிதழ் அதாவது எஸ்டி, எஸ்சி, ஓபிசி போன்றவையாகும். மேலும் முழு பெயர் அல்லது முதல் பெயர் மாற்றத்திற்கு புதிய பெயர் குறித்த அரசிதழ் அதாவது கெசட் அறிவிப்பு மற்றும் பழைய பெயருக்கான ஆதாரத்தை புகைப்படத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது முதல் முறை மாற்றமாக இருந்தாலும் இது பொருந்தும். மேலும் வெளிநாட்டினராக இருந்தால் செல்லுபடியாகும் விசா மற்றும் பாஸ்போர்ட், புகைப்படத்துடன் கூடிய தியாகிகள் ஓய்வூதிய அட்டை, இந்திய அரசால் வழங்கப்பட்ட இந்திய வம்சாவளியினர் அதாவது பிஐஓ அட்டை அல்லது இந்திய குடியுரிமை பெற்ற வெளிநாட்டவர் அதாவது ஓசிஐ அட்டை, மேலும் திபெத்திய அகதிகள் அட்டை. இந்த புதிய அறிவிப்பை அனைத்து மண்டல அலுவலகங்களும் கவனத்தில் கொண்டு உறுப்பினர்களின் கோரிக்கைகளை இந்த ஆவணங்களின் அடிப்படையில் விரைவாக நிறைவேற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.